சீர்காழியில் ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு பிரியாணி வழங்கிய மயிலாடுதுறை எம்பி எம்எல்ஏ. காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி காந்தி பூங்காவில் நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவாக பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் ராஜ்குமார் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை எம்பி சுதா கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு உணவு பிரியாணி பொட்டலங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் அன்பு, மாவட்ட செயலாளர் பானு சேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கணுன்ற விதத்தோடு இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி நீடூழி வாழ்க.
இருங்க வரேன். ஃபோட்டோ எடுக்கணுமா? ஆ ஓகே. வாங்க. என்ன எடுக்க முடியலண்ணா ஃபோன்.